என்னோட சொத்தே அழிஞ்சிடும் போல் இருக்கு. இந்த டிராக்டருக்கு ஹைட்ராலிக் ஆயில் வாங்கி ஊத்தி நேத்தி தான் ஹைட்ராலிக் சீல் மாத்திரம் உடனே ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுனே தெரியல. பேசாம பழைய பம்பை கழட்டி தூக்கி போட்டு புதுசா மாத்திரலாமா இப்படின்னு நிறைய டிரைவர் நண்பர்கள், டிராக்டர் ஓனர்ஸ் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம வாடிக்கையாளரே அஞ்சு சிலிண்டர் வரைக்கும் மாத்திருக்காரு. காரணம் என்னன்னா சீல் மாத்தி உடனே உடனே ஒழுக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது நம்ம கிட்ட வந்திருக்கு. இதை நம்ம எப்படியெல்லாம் சரி பண்றோம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆப்ரேஷன் பண்ண போறது உமா பம்பை தான். அதுக்கு தான் ஸ்பேர் பார்ட்ஸ் உடனே கிடைக்காது. இருந்தாலும் நம்ம மாயவரம் ஆர்ஜிஆர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் ஒரு பத்து பதினஞ்சு ஆயில் சீல் கிட்ட வாங்கிட்டு வந்து அதுல எது தேருதோ அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம மாட்ட போறோங்க. நம்ம வாங்கிட்டு வந்த ஆயில் சீல் கிட்ல பிஸ்டனோட மெயின் ஆயில் சீல் ரெண்டுத்துலயுமே கரெக்டா இருந்துச்சு. அதை நான் சிலிண்டர்ல வச்சு தலைகீழ சாச்சிருப்பேன். அது வராம சுகரா இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருவேளை அது லொடலொடன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஆயில் சீல் உடனே ஃபெயிலியர் ஆகி ஆயில் லீக்கேஜ் ஆகுங்க. செகண்டரி ஓரிங்ஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன லேத் ஒர்க் இருந்துச்சு பிஸ்டன்ல. அதை பார்ட்டிங் டூல் வச்சு அகலப்படுத்தி அந்த ஓரிங்குமே நம்ம இப்போ மாட்டிட்டு பக்காவா நம்ம வேலையை முடிச்சிட்டோம். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.